கோடை காலத்திற்கு ஏற்ற ரொம்ப ஜில்லுன்னு சத்து நிறைந்த ஒரு கீர். இது எப்படி செய்யணும் அப்படின்னா, கேரட்டை நல்லா தோல் சீவி அதை வந்து குக்கரில் போட்டு ஒரு விசில் வச்சுக்கோங்க. விசில் வச்சு எடுத்த உடனே அதை வந்து நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மை போல் அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கணும், நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் பால் ஒரு அரை லிட்ரு விட்டுக்கோங்க. பசும்பால் கிடைச்சா ரொம்ப நல்லது. விட்டு அதை நல்லா காஞ்ச பிறகு நீங்கள் வந்து அரைச்ச அந்த விழுதை, கேரட் விழுதை போட்டு அதில் பொறுமையாக கலக்குங்க. கலக்கி நல்லா கரைச்சி விடுங்க. கரைச்சி விட்ட உடனே அது ரொம்ப அழகாக கொதித்து வரும். அது கொதிக்கும் போது ஒரு 5 நிமிஷம் கொதித்தா போதும். அதுக்குள்ளே ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு 2 ஏலக்காய் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா மைய அரைச்சிக்கோங்க. பவுட்ரு பண்ணிக்கோங்க. பண்ணி அந்த கொதி வந்த கேரட்டு ஜூஸ் கூட நீங்கள் இந்த சர்க்கரையும் கொட்டுங்க. கொட்டி கிளறிட்டு அது மேலே கார்னிஷ்காக பாதாம், முந்திரி, பிஸ்தா, குங்குமப்பூ போன்ற பொருட்கள் உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் போட்டு அதை நல்லா கலக்கி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சு இறக்கி ஒரு 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டாக ஜில்லுன்னு ரொம்ப சத்து நிறைந்தது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கண்டிப்பாக இந்த வெய்ய காலத்தில் சாப்பிட வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு பானம். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லோருக்கும் பிடிக்கும். இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.